வணக்கம் நண்பர்களே. நமது பாரம்பரியத்தில் மறக்கப்பட்ட ஒரு சித்த மருத்துவ மூலிகையான இரணகள்ளி அல்லது மலைக்கள்ளியின் மருத்துவ குணங்களை இன்று நாம் காண்போம். இந்த மூலிகைக்கு இரணகள்ளி என்ற பெயர் வந்ததற்கு காரணம் பழங்காலத்தில் வீரர்களின் காயங்களை ஆற்ற இது பயன்படுத்தப்பட்டதால்தான். இரண என்றால் காயம், கள்ளி என்றால் மருந்து என்று பொருள். இந்த அற்புதமான மூலிகை சிறுநீரக கல்லை நீக்கும் திறன் கொண்டது. இரணகள்ளி சிறுநீரகத்தில் கல் உருவாதலை தடுக்கும் திறன் கொண்டதோடு ஏற்கனவே உள்ள கற்களை சிறுநீர் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. இது சிறுநீரகத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி சிறுநீர்பாதை தொற்றுகளை குணமாக்கும் திறனும் கொண்டது. காது நோய்களுக்கும் இது சிறந்த மருந்தாக திகழ்கிறது. காது வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இரணகள்ளியில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. இந்த எண்ணெயை காதில் சொட்டு போடுவதன் மூலம் காது தொற்றுகள் குணமாகின்றன. இதன் மற்ற முக்கியமான பலன்களாக காயங்களை விரைவாக ஆற்றுதல், மூட்டு வலி மற்றும் இடுப்பு வலியை குறைத்தல், தோல் நோய்களை குணப்படுத்துதல் போன்றவை அடங்கும். நமது சேனலில் இணைந்திருந்து இயற்கை மருத்துவம் பற்றிய அறிவியல் பூர்வமான தகவல்களை தமிழில் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.